பாதையிலே மக்கள் போகக்கூடிய வரக்கூடிய பாதையிலே தொல்லை தரக்கூடிய இடையூறாக இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வெட்டுவது, அதற்கும் பெரிய நன்மை உண்டு. ஆனால் உண்மையிலே இடையூறாக இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வெட்டுவது, அதற்கான நற்செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? லகத் ரஅய்து ரஜுலன் யதகல்லபு ஃபில் ஜன்னah ஃபீ ஷஜரத்தின் கதஅஹா மின் ظஹ்ரி த்தரீக் கானத் துஅதி الناس. மக்களுக்கு பாதையிலே தொல்லை தரக்கூடிய ஒரு மரத்தை வெட்டியவரை நான் கண்டேன். அவர் சொர்க்கத்திலே எப்படி இருந்தார் என்றால் உல்லாசமாக சுற்றித் திரிந்து கொண்டு உருண்டு கொண்டு புரண்டு கொண்டு இருந்தார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒரு தொல்லையை ஒரு கஷ்டத்தை மக்களுக்கு நீக்கும் போது அதற்கு இவ்வளவு நன்மை அப்படின்னா ஒரு மரத்தை வெட்டியதற்காக இவ்வளவு நன்மை என்றால் யோசித்து பாருங்கள், மற்ற எவ்வளவோ விஷயங்கள் எவ்வளவோ நன்மைகளை மக்களுக்கு உதவுவதன் மூலமாக அவருடைய கஷ்டத்தை நீக்குவதன் மூலமாக நாம் பெற முடியும்.